நண்பர்களே, இது லைஃப் கோச்சிங்கில் இருபத்தி மூணாவது வீடியோ. நண்பர்களே, நே நேற்று நம்ம ஃபேமிலியில் நடக்கிற ஆணுக்கு உண்டான தன்மை என்னங்கிறத பார்த்தோம். அவங்கள எப்படி வழிநடத்துனா அவங்க நல்லா ஃபேமிலியோடவும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருப்பாங்கன்னு பார்த்தோம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஃபேமிலியோடு ரெண்டு பேர் கலந்துருக்கும்போது ஏற்படுற சண்டைகளையும் அதை தாண்டி குடும்பத்தில் ஏற்படுற ஒரு சிலவங்களுக்கு தீராத நோய் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து ரெண்டு பேர்த்தில் ஒரு ஆளுக்கு இருக்குது அப்படிங்கிறப்ப ஃபேமிலியில் உள்ள மொத்த பட்ஜெட் காலியாகும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் ஃபேமிலி அந்தளவுக்கு முன்னேறாத ஸ்டேஜில் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி மேலோட்டமாக பார்க்கலாம். லைஃப் கோச்சிங் அப்படின்னா மொத்தத்தில் தனி மனித வாழ்க்கையில் சுய முன்னேற்றம் இருந்தால் மட்டும்தான் வெளி வாழ்க்கையில் அவங்க சாதிக்க முடியும். அதுக்கெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் அவசியம். இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கே நகல முடியும். இல்லைன்னா நீங்கள் ஏதோ ஒரு வட்டத்துக்குள்ளே சுற்றிட்டே இருக்க மாதிரி இருக்கும். சரி, நம்ம இப்போது நேற்று ஆண்கள் பெண்களுக்கு உண்டான குணாதிசயங்களை பார்த்தோம். இதை மாறுறதுக்கு உண்டான ஸ்டெப்களை எடுக்கிறத பற்றி பார்த்தோம். இதை தாண்டி நம்ம அவங்களோட இதில் நீங்கள் மேக்சிமம் இந்த ரெண்டு பேரோட குணத்தை தெரிஞ்சுக்கிட்டனால பிரிவு, சண்டைகள் இந்த மாதிரி கொஞ்சம் வர்றது ஐம்பது சதவீதத்துக்கு மேலே கம்மியாயிரும். இதை தாண்டி எக்ஸப்டாக ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் யாரோ ஒரு ஆளுக்கு நோய், அதுவும் தீராத நோய் அப்படின்னு சொல்லிலாம் இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாள்பட்ட நோய்கள்னு சொல்லுவாங்கள்ல, ஆஸ்துமா, சர்க்கரை, அது மாதிரி நிறையா நோய்கள் இருக்குங்க. வாழ்நாள் முழுக்க மாத்திரை சாப்பிடக்கூடிய நிறையா நோய்கள் இருக்குது. இந்த நோய்கள்லாம் குடும்பத்தில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு காரணம் யாருன்னு சொல்கிறேன். அது காரணம் யாருன்னு கேட்டோம்னா அவங்க கூட இருக்கிற பார்ட்னர் தான் நான் சொல்லுவேன். என்னடா நீ இப்படிலாம் சொல்லுவியா அப்படின்னு கேட்டோம்னா, நண்பர்களே, ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ஐம்பது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அதிகமான நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதும், அதாவது ஒர்க்கில் இருக்கிறவங்க கூட இல்லாமல் வெளியிலேருந்து வர்றவங்களா மனசு ஃபீல் பண்ணும். அந்த நம்மளுக்குன்னு ஒரு உலகம், நம்மளுக்குன்னு ஒரு வீடு, வீடு அப்படிங்கிறதே சொர்க்கம் அப்படிங்கிறாங்க. அதாவது வீடு பேரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வீடுனா சொர்க்கம். அதாவது அந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் அவங்களோட எனர்ஜியையும் அவங்களோட ஊட்டத்தையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சார்ஜ் ஏற்றுற இடம். ஆனால் அந்த சார்ஜ் ஏற்றுற இடத்துல இருக்கிற சார்ஜை பிடிங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், சீன் தான். அதாவது ஒரு குடும்பத்தில் நான் சொல்கிறபடி கனெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற ஆளை நீங்கள் நோட் பண்ணுங்கள். ஒரு குடும்பத்தில் யாரோ ஒரு ஆளுக்கு நோய் தீராத நோய் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களோட பார்ட்னரோட செயல்பாடு, அவங்களோட எண்ணங்கள், அதாவது அவங்க அவங்கள கவனிக்கிற விதம், இதெல்லாம் வந்து ஒரே நாளில் அப்படி வந்திருக்காது. ரொம்ப நாளாக அதே ஹேட் பண்ணி ஹேட் பண்ணி ஹேட் பண்ணி தான் அந்த இது உருவாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது அவங்களோட பழக்க வழக்கங்கள் தொடர்ந்து இருந்தால் தான், அது ஒரே நாளில் தெரியாது, கிட்டத்தட்ட வருஷங்கள் ஆகும். இப்போது இதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவங்க அதை பற்றி புரியலை அப்படிங்கிறது தான் எனக்கு எனக்கு சொல்கிற காரணம். அதாவது நான் சொல்கிற இந்த ஆண் பெண் அப்படிங்கிறத தெரியாமல் ஏதோ வாழ்க்கை வாழ்கிறாங்க. அதாவது ஏதோ வாழ்க்கைனா இப்போ ஆண் இருக்கான் அப்படின்னா அவன் தனக்கு மட்டும்தான், தான் வச்சதான் சட்டம், நான் தான் எல்லாத்தையும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்களுக்கு உள்ள உரிமையையும் மரியாதையும் கொடுக்காம அவங்கள போற்றி பாதுகாக்காம சும்மா எடுத்தெறிஞ்சு ஏனோ தானோன்னு பேசுறது. இப்படி இருந்தால் ரெண்டு பேர்த்துக்குள்ளே எப்படி இருக்கும்? இதே மாதிரி ஒரு பொண்ணு அப்படிங்கிறவா, இவன் என்ன, இவனை இவனு இவன் இருக்கிற மண்டைக்கும் இவன் இருக்க ஆளுக்கும் இவன் இருக்க வருமானத்துக்கும் இவனை போய் நான் கல்யாணம் முடித்தேன், இவன் இருக்க சைஸுக்கும் எனக்கு எப்படிலாம் மாப்பிள்ளை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத விஷயங்களையும் தேவையில்லாத விஷயங்களையும் கற்பனை பண்ணி அந்த புருஷனை ரொம்ப டார்கெட் பண்ணி நோக்கடிக்கிறது. இந்த ரெண்டு விஷயமும் ரெண்டு பேர்த்துக்கும் வாழ்க்கையில் தொடர்ந்து இருந்துச்சுன்னா இதில் யார் இது ஃபோர்ஸாக இருக்கோ அடுத்தவங்க ஒன்று செயல்பட முடியாத நிலையில் இருப்பாங்க, இல்லை அப்படின்னா ரொம்ப ஆழ்ந்த அழுத்தத்துக்கு போய் அவங்க தீராத ஒரு நோயில் அவதிப்படுவாங்க. இது வந்து நேச்சராகவே இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நீங்கள் யாரால மாற்ற முடியும்னு கேட்டிங்கன்னா உங்களால் யாருக்கு இருக்கோ அவங்க தான் மாற்ற முடியுங்க. அதாவது ஒன்று விட்டு கொடுக்கணும், இல்லைன்னா விட்டுறணும். ரெண்டே ரெண்டு ரூல்ஸ் தான். அதாவது நீங்கள் நிம்மதியாக இருக்கிறதுக்கு நீங்கள் எத்தனை லட்ச ரூபா சம்பளம் இருந்தாலும் சரி, எத்தனை லட்ச ரூபா இருந்தாலும் சரி விட்டு கொடுக்கலாம். அதாவது வந்துட்டு குடும்பம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் நிம்மதியை பொறுத்து தான் வரும். அதாவது விட்டு கொடுத்தவங்க யாரும் கெட்டு போனதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, இந்த விட்டு கொடுக்குற விஷயம் வந்து நம்ம லைஃப் கோச்சிங்கை பொறுத்தளவுக்கு முழுசாக விட்டு கொடுக்குறது கிடையாது. அதாவது வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியுது. இப்போது ஒரு பொண்ணு வந்து வேலை பார்த்துட்டே இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி எப்பயுமே வராது. மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு அதிகபட்ச வீடுகளில் வர்றதே இல்லை. அப்படி என்னைக்காவது ஒரு நாள் வரும், வருஷத்தில் ஒன்று ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் வரும். அப்படி வந்ததுன்னா தயவு செய்து நண்பர்களே, அவங்க அந்த ஒரு நாளாவது முழுக்க நீங்கள் லீவு எவ்வளோ வேலை இருந்தாலும் லீவு போட்டு கவனிங்க அந்த வருஷம் முழுக்க. ஏன்னா எவ்வளோ வேலை இருந்தாலும் வீட்டில் உள்ள ஆள்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க பார்க்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஆனால் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிடாம ஒரு நாள் கூட கவனிக்காமல் விட்டுட்டு போனாங்கன்னா அந்த அந்த ஆழம் அந்த ஆழ தாக்கம் வந்து அந்த அடி மனசில் இருக்கும். ஸோ இப்படி சின்ன சின்ன விஷயங்களில் ஏற்படுற அந்த ஒரு அந்த ஒரு விஷயங்களும் எல்லாமே கோர்த்து இருந்து தான் அடுத்தவங்க மேலே ஃபோர்ஸாக இயங்குறது. இந்த விஷயங்களுக்கு ஆட்கொள்ளாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நம்ம என்ன என்ன செய்யலாம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஃப்யூச்சர் மைண்ட் செட்டுக்கு வரலாம். இதை விட இந்த காது வீட்டு ஃபேமிலியோட பிரிவுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கால்வாசி கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒரு பிரச்சனை நடக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரச்சனையை வந்து இன்னொரு ஆள்கிட்ட சொல்லுவாங்க. அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் அதை இன்னொரு ஆள்கிட்ட போய் சொல்லுவாங்க. அவங்க ஏதோ ஒரு தீர்வு சொல்லுவாங்க. தீர்வு சொல்லி சமாதானம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனை திரும்பவும் வரும்னு அர்த்தம். ஏன் அப்படி உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற பிரச்சனைக்கு அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் தீர்வு எடுக்க முடியுமே தவிர வேறு யாராவது தீர்வு கொடுத்தாங்கன்னா அந்த பிரச்சனை திரும்ப வரும் அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அதாவது வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பேசாமல் அந்த பிரச்சனை என்றைக்குமே முடிவுக்கு வராது. அதை உறுதியாக ஏதாவது ஒரு இதில் எழுதி செப்பேடுகளில் பொறிச்சு வைக்கிற மாதிரி பொறிச்சு வச்சாலும் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. எப்பயுமே சரி, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் டீப்பாக ஒன்று விட்டு கொடுத்து பேசலாம், இல்லை என்னமோ ஒன்று அதுக்கு சொல்யூஷன் நீங்கள் தான் எடுக்கணும். நீங்கள் எடுத்தால் தான் அந்த பிரச்சனை மறுபடியும் தலை தூக்குனாலும் ஓ இப்படி இது சால்வ் ஆயிரும், இப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து உங்களுக்குள்ளே வரும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது லைஃப் கோச்சிங்கில் மிக முக்கியமான ஒரு பகுதி. நான் இப்போ சொல்லிட்டேன், ஒரு நோய் வர்றதுக்கும் அவங்களோட ஃப்யூச்சரை பற்றி பேசுகிறதுக்கும் ஒரு குடும்பத்தில் நடக்கிற சண்டையை தவிர்க்கிறதுக்கும் எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி நம்ம பேசிட்டோம். இது எல்லாமே பெரிய டாபிக் டாபிக் நண்பர்களே. ஆனால் நம்ம ஒரு புரிதலுக்காக ஒரு கோடிட்டு சொல்கிறோம். இந்த கோடிட்டுல கோடிட்டு சொல்கிறதுலே வந்து உதாரணங்கள்லாம் சொன்னோன்னா நிறையா நேரம் ஆகும். ஆனால் வந்து நம்ம லைஃப் கோச்சிங் நம்ம அறக்கட்டளை மூலியமாக ஃபார்ம் இருந்தது அப்படி எடுத்தோம் அப்படின்னா முழுசாக பண்ணுவோம். ஏன்னா அப்படின்னா தான் அவங்களுக்கு அந்த லைஃப்பில் வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரியும். நன்றி நண்பர்களே. நீங்கள் உங்களுக்கு டொனேஷன் இருந்ததுன்னா டொனேஷன் பண்ணலாம். மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.